Praise the Lord. ஆவிக்குரிய கோபம், மாமிச கோபம். கோபம்ன்றது ஒரு ஆவிங்க. அந்த ஆவியை பகுத்தறிய தெரிஞ்சிருக்கணும், கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சிருக்கணுங்க. இயேசு கூட ஆன்மீகத்துல தான் கோவப்பட்டாரு. அவர் சிலுவையில் அறையிறப்போ, அவரை குத்துறப்போ, காரி உமிழறப்போ, எந்த இடத்துலையுமே அவர் மாமிசத்துல தனது கோபத்தை வந்து அவர் வெளிப்படுத்தவே இல்லை. அவர் கோவப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா ஆலயத்துல. கடைசி வரைக்கும் அவர் சாந்த குணமுள்ளவராக இருந்து அப்படிதான் அவர் வந்து இந்த உலகத்தை வந்து ஜெயித்தார். அப்போ இந்த கோபத்தை எப்படிதான்ப்பா நான் மேற்கொள்வது அப்படின்னாக்கா, யோவான் 14:14 படி, நீங்கள் என் நாமத்தின் நிமித்தம் எதை கேட்கிறீர்களோ அதை நான் செய்வேன் அப்படின்னு அவர் தாங்க சொல்லியிருக்காரு. அப்போ நீங்கள் கேளுங்க, எனக்கு வந்து இந்த கோபம், வெறுப்பு, கசப்பு, இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு எனக்கு ஆசை கிடையாது, விருப்பமும் கிடையாது. நான் எப்படி இருக்கணும்னா கிறிஸ்துவின் சாயலாக இருக்கணும், கிறிஸ்துவின் சிந்தனை எனக்குள்ளே இருக்கணும், அந்த சிந்தனையை எனக்கு கொடுங்க அப்படின்றத நீங்கள் உங்கள் நாவினால் அறிக்கையிடுங்க. அவர்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு நிறைய சிலருக்கு சில விதமான பேட் ஹேபிட் இருக்கும். அதை சொல்லி இதுலேருந்து எனக்கு விடுதலை வேணும், நான் வந்து ஹோலியாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும், நான் சாந்த குணம் உள்ளவங்களா இருக்கணும் அப்படின்ட்டு அவருடைய வார்த்தையை நீங்கள் உங்கள் நாவினால் அறிக்கையிட்டு நீங்கள் உங்களையே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இயேசு என்று உங்களை பரிசுத்தப்படுத்துவார்.